Famous music director and நடிகரான gvprakash kumar தன்னோட மனைவி saindhaviயை விவாகரத்து பண்ணியிருக்கிற சம்பவம் இப்போ kollywood உலகில் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 10 வருஷத்துக்கும் மேலா ஒற்றுமையா வாழ்ந்துட்டு வந்த ஜோடி தான் gvprakash and saindhavi ஜோடி. கல்யாணமான 11 வருஷத்துக்கு பிறகு இப்போ ரெண்டு பேருமே மனம் வந்து பிரிவதா அறிவிச்சிருக்காங்க. கருத்து வேறுபாடு காரணமா பிரபல இசையமைப்பாளர் gvprakash kumar தன்னோட மனைவியும் பிரபல பாடகியுமான saindhaviயை பிரியவிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு. இந்த நிலையில நேத்து நைட்டு இசையமைப்பாளர் அண்ட் நடிகர் gvprakash வெளியிட்டிருக்கிற சோசியல் மீடியா பதிவுல தன்னோட மனைவி saindhaviயை பிரிவதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதே அனௌன்ஸ்மெண்ட்டை தான் saindhaviயும் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. 1987வது வருஷம் பிறந்த gvprakash தன்னை விட 2 வயசு இளைய பெண்ணான saindhaviயை 10th படிக்கும் போதிலிருந்தே love பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்போ saindhavi 8th standard படிச்சுட்டு வந்ததாகவும் டெடிபியர் ஒன்று கொடுத்து தான் அவங்க கிட்ட தன்னோட காதலை சொன்னதாகவும் GV பிரகாஷே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அந்த இளம் வயசுல GV பிரகாஷ தன்னோட உற்ற நண்பனா ஏற்றுக்கொண்ட பாடகி saindhavi லாஸ்ட் 2013ல GV பிரகாஷ காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கடந்த 11 வருஷமா ரொம்பவே சந்தோஷமான ஜோடியா இவங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுக்கு நடுவுல அவங்களுக்கு கல்யாணமாகி 7 வருஷம் கழிச்சு லாஸ்ட் 2020ல அவங்களுக்கு அன்வி அப்படின்ற ஒரு பொன் குழந்தை பிறந்துச்சு. பிறந்த அந்த பெண் குழந்தையோட அவங்க எடுத்துக்கிட்ட நிறைய போட்டோ ஷூட்டுகள் இன்னைக்கும் சோசியல் மீடியால நிறைய பேரால விரும்பப்பட்டு பார்க்கப்பட்டு வருது. இந்த சூழ்நிலையில அன்விக்கு வெறும் 4 வயசே ஆகிற நிலையில தங்களோட மன நிம்மதிக்காகவும் ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை சிறப்பதற்காகவும் ரெண்டு பேருமே மனமும் வந்து இந்த பிரிவை முடிவு எடுத்திருக்கதா gvprakash தன்னோட போஸ்ட்ல சொல்லியிருக்காரு.